Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் யூடியூப் எதனால் ஆரம்பித்தேன், அந்த யூடியூப் ஆரம்பிக்க என்ன காரணம், அதில் என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சு, எனக்கு எப்படி அந்த யூடியூப் ஆரம்பிக்கணும்னு தோணுச்சு, எனக்கு யார் கைட் பண்ணா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன், எதனால் இந்த யூடியூப் ஆரம்பித்தேன், இப்போ எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி புரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதாவது என்னென்னா, நான் வந்து நர்சிங் முடிச்சிருக்கேன். ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நிறையா வீடியோவில். நர்சிங் முடிச்சிருக்கேன். எனக்கு பசங்க இருக்காங்க. இப்போ வந்து பசங்க இருக்கனால பசங்களை பார்த்துக்கணும். நான் வேலைக்கு இப்போ நர்சிங் முடிச்சேன்னா ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி தான் வேலைக்கு போக முடியும். அங்கே வந்து டியூட்டி மாற்றி மாற்றி போடுவாங்க, நைட் டியூட்டி போடுவாங்க. அப்படிங்கும்போது பிள்ளைகளை பார்த்துக்க முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வர்ற மாதிரி தான் டியூட்டி இருக்கும். அதனால ரெண்டு பேருமே வெளியில் போயிட்டால் பிள்ளைகளை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. பிள்ளைகளை கவனிக்கணும். அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், குடும்பத்தையும் பார்த்துக்கணும், அதோடு நம்ம ஏர்ன் பண்ணணும். நான் ஒரு ஆள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ஆள் சம்பாதிக்கிறது வந்து குடும்பத்துக்கு எப்படினாலுமே கட்டுப்படி ஆகாது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணால், சரி நம்ம ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக ஏதாவது ஒரு சின்ன அமௌண்ட் கிடைச்சாலும் ஏதாவது ஒன்று யூஸ் ஆகும்ல அப்படிங்கிறதுனால நம்ம ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு நினச்சி நான் வந்து பார்த்தேன், யோசித்து பார்த்தேன். அப்படிங்கும்போது நான் தையல் கிளாஸ் போனேன். அது அதை எனக்கு தையல் கிளாஸ் போனேன், க க ஏதோ கற்றுக்கிட்டே இருந்தாலுமே அதை என்னால் பண்ண முடியல. அப்புறம் மெடிக்கல் வச்சுருக்கேன். மெடிக்கல் வச்சுருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அதில் வந்து இப்போ மெடிக்கலில் வந்து அவ்வளோ வருமானம் வந்துச்சுன்னா அது வந்து வீட்டு செலவுக்கு மட்டும்தான் போகுது. அப்படிங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சரி வேறு ஏதாவது கிடைக்கிற நேரத்தில் வந்து வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு தோணுது. அப்படி இருக்கும்போது நான் நெட்டில் சர்ச் பண்ணேன், நம்ம முதலீடு போடாமல் என்ன ஏதாவது வேலை பண்ண முடியுமா, அதாவது பேக்கிங் ஏதாவது வேறு கம்பெனிகள்லேருந்து ஏதாவது கொடுப்பாங்க, பேக்கிங் பண்ணி திரும்ப நம்ம கொடுக்குற மாதிரி, இல்லாட்டி ஏதாவது தைக்கிறதுக்கு ஏதாவது கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரி நம்ம தைச்சி கொடுக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி வேறு ஏதாவது முதலீடு போடாமல் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக நான் வந்து பார்த்தேன், நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்படி சர்ச் பண்ணி பார்க்கும்போது என்னாச்சுன்னா, நிறைய வந்துச்சு வந்துச்சு அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்க டெலிகிராம் பண்ணுங்கள் நிறைய வந்துச்சு. இருந்தாலுமே வந்து எனக்கு யூடியூப்பில் வந்து பார்த்தேன். பார்த்துட்டு யூடியூப்பில் வந்து யூடியூப்பில் நம்ம சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நிறையா வீடியோஸ் பார்த்தேன். யூடியூப்பில் இருந்துட்டு நம்ம வீடியோ போட்டால் சம்பாதிக்கலாம், ஷார்ட்ஸ் போட்டால் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ பார்த்தேன். சரி நம்மளும் அதை ஆரம்பித்தா என்ன, நம்மளும் அதுலேருந்து நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம நான் வந்து யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு சரி ஆரம்பித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு ஒரு யூடியூப் ஆரம்பிக்க தெரில, நானாக ஏதோ ஒன்று ஆரம்பித்து ஆரம்பிச்சுட்டு பிள்ளைகளை வச்சு டான்ஸ் போடுறது, அவங்க பாட்டு பாடுற மாதிரி அவங்களோட காமெடி அந்த மாதிரி போடுற மாதிரி போட்டேன். அது வந்து கொஞ்ச நாள் என்னன்னா ஏதோ தப்பு பண்ணிட்டேன். அதில் வந்து யூடியூப்பில் செட்டிங்ஸில் ஏதோ மாற்றி போட்டு அப்படி போடும்போது அது வந்து டெலீட் ஆயிடுச்சு. அந்த சேனல் ஃபுல்லாகவே டெலீட் ஆயிடுச்சு. அதில் வந்து நான் வந்து சம்பாதிக்கணும்னு போடல, சும்மா போட்டேன் நான். அப்புறம் பார்த்தா திரும்ப வந்து இன்னொரு சேனல் ஆரம்பிச்சு இன்னொரு சேனலில் அதே மாதிரி பிள்ளைகளை வச்சு போடலாம், அதை சரி இதில் வந்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி கண்டிப்பாக இதில் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி பிள்ளைகளை வச்சு போடலான்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து என்னோடய பிள்ளைகளை வச்சு தான் டான்ஸு பாட்டு அந்த மாதிரி போட்டேன். போட்டுட்டு அது கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக தான் போச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக போச்சு. அப்போ போடும்போது என்னன்னா திரும்ப என்ன ஆச்சுன்னா அது வந்து அதில் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் செட்டிங்ஸில். அப்போ வந்து அது டெலீட் ஆகி போச்சு, டெலீட் ஆச்சு. சரி அப்போ நான் இதில் பார்த்தேன், சரி நான் நெட்டில் பார்க்கும்போது சர்ச் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னா அது டெலீட் ஆன யூடியூப் சேனல் வந்து நம்ம ரெக்கவர் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அந்த ரெக்கவரி பண்ணுறதுக்கு எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ட்ரை பண்ணேன். திரும்ப ரெக்கவரிக்கு நான் வந்து அந்த ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணேன். அப்புறம் எனக்கு நான் உடனே கிடச்சிருச்சு, ரெக்கவர் பண்ணிட்டாங்க. திரும்ப அந்த சேனல் எனக்கு வந்து கிடச்சிருச்சு. கிடச்சோடனே அதுலேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். சரி இந்த சேனலை நம்ம இப்படியே பண்ணக்கூடாது, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளை மட்டும், ஏன்னா அவங்க ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, அவங்களுக்கு ஹோம் ஒர்க் இருக்கும், அவங்கள நான் எல்லா விஷயத்துக்குமே நான் கூப்பிட முடியல. நீ பண்ணு பண்ணு அவங்கள வந்து என்னால் தொந்தரவு பண்ண முடியல. அப்படிங்கும்போது சரி நம்மளாம் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், இந்த கார்ட்டூன் வச்சு சாங் வச்சு அப்படி போடுறது, அப்புறம் வந்து இந்த ஆக்டர்ஸ் வச்சு அவங்களோட ஃபோட்டோ வச்சு சாங் போடுறது அப்படிமா பண்ணேன். அப்புறம் என்ன பண்ணுச்சு, அதுவும் எனக்கு செட் ஆகலை. அது என்ன சொன்னாங்கன்னா அப்படிலாம் வச்சு போட்டால் வந்து நம்மளுக்கு மானிட்டேஷன் ஆகாது, பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளோட ஃபேஸ் கட்டி போடுறது தான் ரொம்ப நல்லது, அப்படி போட்டால் தான் வந்து நம்மளுக்கு வந்து என்ன என்ன சொல்லுவாங்க, நிறையா பேர் நம்மளை பிடிச்சிருந்தா தான் வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க, அப்படிங்கிறனால ஃபேஸ் கட்டி போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. வீடியோஸில் தான் பார்த்து தான் எல்லாம் கற்றுக்கிட்டு அப்புறம் நான் என்ன பண்ணேன், சரின்னு சொல்லிட்டு என்னோடய ஃபோட்டோ போட்டேன். என்னோடய ஃபோட்டோ மட்டும் வச்சு வேறு சாங் போட்டு இல்லை வேறு காமெடி இது எல்லாமே எடுத்து அதை வச்சு நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா இது ஷார்ட்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வர்றாங்க, வியூஸ் போகுது, இருந்தாலுமே அதுக்கு நம்மளுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வராது அப்படின்னாங்க. வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வரணும்னா க கண்டிப்பாக லாங் வீடியோ மட்டும்தான் போடணும் அப்படின்னாங்க. அப்போ லாங் வீடியோ போடணுமே, நம்ம லாங் வீடியோக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. என்ன பண்ணலாம்னு யோசித்தேன். அப்போ கண்டென்ட் என்ன போடுறதுன்னு தெரியல. குக்கிங் போடலாமான்னு பார்த்தா அது எனக்கு ஒன்றும் செட் ஆகலை. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், அப்புறம் வந்து என்ன பண்ணேன், சும்மா அதாவது என்ன ஏதாவது டிப்ஸ் ஏதாவது கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலான்னு போட்டேன். அதுவும் எனக்கு பிடிக்கல. அப்புறம் சரி பாட்டு பாடலான்னு சொல்லிட்டு பாட்டு ஒரு ரெண்டு மூணு பாட்டு பாடினேன். அதுவும் எனக்கு செட் ஆகலை. ஆரம்பத்தில் பாடினேன். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சரி motivational speech நம்ம வந்து ச இப்போ நம்ம நம்ம யார் கூடயா பேசினா அது ஒரு ச என்ன ஒரு ஒரு அட்வைஸ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு ஒரு மோட்டிவேட் பண் பண்ணுற மாதிரி ஏதாவது வீடியோ போடலாம்னு நம்ம வந்து எனக்கு என்னென்னா ஒருத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுங்கிறத நல்லதுகளை மட்டும் நான் சொல்லுவேன். தப்பாக இருந்தால் தப்புமே, நல்ல கரெக்டுனா கரெக்டுமே, அந்த மாதிரி அட்வைஸ் பண்ண நல்லது மோட்டிவேட் பண்ணுற மாதிரி சரி வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பண்ணேன். ஆரம்பத்தில் வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாதம் போச்சு, ஒன்று ரெண்டு மூணு அப்படி தான் வியூஸ் போச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் நிறையா போக ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் வந்து நிறையா போச்சு. அப்படியே அடுத்தடுத்து வீடியோ நான் போட ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து வாரத்தில் ரெண்டு வீடியோ மட்டும் போட ஆரம்பித்தேன். அடுத்து என்ன பண்ணலான்னா டெய்லி ஒரு வீடியோ போட்டால் நல்லா இருக்கணுங்க. ஆனால் எனக்கு செட் ஆகலை, போட முடியல, போட முடியாத சூழ்நிலை இருந்தனால என்ன பண்ணேன், சரி வாரத்தில் மூணு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாரத்தில் மூணு வீடியோ போட ஆரம்பித்தேன். புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அந்த மூணு நாளுமே ஈவினிங் அந்த டயத்தில் போட்டேன். டைமுக்கு போட முடியல. அப்புறம் வந்து என்ன பண்ணேன், அதை போட்டுக்கிட்டே இருந்தேன். ஏதோ பரவாயில்லாம நல்லா தான் போச்சு. அப்புறம் ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் நம்மளோட வியூஸர் எப்போ நம்மளோட நம்மளோட வீடியோஸ் எப்போ பார்க்குறாங்க அப்படிங்கிறது, நம்மளோட ஆடியன்ஸ் எப்போ பார்க்குறாங்கன்னு தெரியும் எனக்கு தெரியலை, சரிங்களா? அப்படிங்கும்போது எனக்கு எப்போ பார்க்குறாங்கன்னு தெரியல. அப்புறம் திரும்ப வீடியோவில் வியூஸ் போக மாட்டேங்குன்னு பார்த்தோம்னா அடுத்து வந்து என்னன்னா ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் மேலே தான் எல்லாருமே ரெஸ்ட்டில் இருப்பாங்க, டியூட்டி முடிச்சுட்டு வர்றவங்க எல்லாருமே இருப்பாங்க, அந்த டயத்தில் தான் பார்ப்பாங்க அப்படின்னு வீடியோஸ் பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது பார்த்தா அதில் எனக்கு வந்து சரி அந்த டயத்தில் நம்ம வந்து ஷார்ட்ஸ் போட்டு பார்க்கலாம், ஷார்ட்ஸ் போதானா அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கு அப்போ வந்து ஈவினிங் டயத்தில் வந்து நான் ஷார்ட்ஸ் போட ஆரம்பித்தேன். ஆனால் கண்டிப்பாக உண்மையிலே எங்க எனக்கு ஈவினிங் டயத்தில் ஷார்ட்ஸ் போடுவோம். இது ஷார்ட்ஸ் வந்து நல்லா போக ஆரம்பிச்சு, நல்லா வியூஸ் வந்துச்சு, நல்ல சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அப்படிங்கும்போது அந்த டயத்துலேயே நான் வீடியோவும் போட ஆரம்பித்தேன். வீடியோ வந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் மேலே தான் போடுறேன். எனக்கு டைம் கரெக்டாக போட முடியல, ஆனால் போட்டுட்ருக்கேன். போட்டுட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா ஓரளவு பரவாயில்ல. அப்புறம் வீட்டில் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வந்துச்சு. அந்த இதில் அந்த பிஸியில் வந்து நான் கொஞ்சம் விட்டுட்டேன். விட்டுட்டேன்னா கரெக்டாக போட முடியல, நைட்டில் போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து வீடியோவே போடலை. அப்படிங்கும்போது அதில் கொஞ்சம் இதாகிடுச்சு, அதில் கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. அப்புறம் எனக்கு கொஞ்சம் சங்கடம் ஆயிடுச்சு. அதை விட்டு விட்டுலாமான்னு தான் இருந்தாலும் நம்ம ஏதாவது சன் பண்ணணுமே, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டோம்ல இன்னும் கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சப்ஸ்கிரைபர்லாம் வந்துட்டாங்க. ஆயிரத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. இப்போ இப்போ இருக்குதுன்னா ரெண்டாயிரத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. எனக்கு இப்போ என்ன ஒரு இதுன்னா வாட்சிங் ஹவர்ஸ் கம்மியாக இருக்குது. வாட்சிங் ஹவர்ஸ் கொண்டு வரணும் அப்படிங்கும்போது அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா லைவ் போட்டால் மட்டும்தான் நம்ம வந்து வாட்சிங் ஹவர்ஸ் கொண்டு வர முடியும் அப்படின்னு பார்த்தேன். அப்போ வந்து லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எப்போ லைவ் போடனே தெரில. காலையில் போட்டேன், மதியத்தில் போட்டேன், அப்புறம் நைட்டு என்னால் போட முடியாது. ஏன்னா நைட்டில் கடையில் இருக்க மாதிரி பிள்ளைங்க வந்துடுவாங்க, அவங்கள வச்சுட்டு லைவ் போட முடியாது அப்படின்னு. சரி காலையிலேயே எனக்கு ஒருத்தர் கூட வரல அப்படிங்கும்போது அப்புறம் சரி மதியத்தில் ஃப்ரீ டைம், அப்போ தானே லன்ச் டைம் அப்படின்ட்டு மதியத்தில் போடணும்னு சொல்லிட்டு போட்டேன். இப்போ தான் கொஞ்ச நாளாக வந்து லைவ் போட்டுட்ருக்கேன். அது ஏதோ பரவாயில்லைங்க. அந்த லைவில் தான் ஒரு ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், ஒரு அஞ்சு மணி நேரம் அப்படி வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து எனக்கு என்ன வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அப்படி கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா நான் அதில் வந்து வாட்ச் ஹவர்ஸ் முடிஞ்சுன்னா அடுத்து மானிட்டேஷன் வரும். அதில் என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறது தெரில, அது மானிட்டேஷன் பண்ணும்போது தான் தெரியும். அதனால வந்து இப்போ நான் இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது ஜென்ஸ் வந்து எப்போ வேணாலும் வேலைக்கு போகலாம், சரிங்களா? மேரேஜ் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை. ஆனால் வந்து லேடிஸ்க்கு வந்து அப்படி இல்லை. நம்ம நல்லா படிச்சிருப்போம், நல்லா வேலை பார்த்துட்டு இருப்போம். மேரேஜுக்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். ஆனால் மேரேஜ் ஆயிடுச்சு, அடுத்து குழந்தைங்க வந்துட்டாங்க அப்படின்னா வந்து நம்மளுக்கு வேலைக்கு போகிறது செட் ஆகாது. நிறைய பேர் ஒரு சிலர் வீட்டில் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருந்துச்சுன்னா அவங்க போவாங்க. ஆனால் குழந்தைகளை பார்த்துக்கிற சூழ்நிலை வரும்போது நம்ம வந்து வேலைக்கு போயிட்டு வந்து குழந்தைகளை பார்த்துக்கிறதெல்லாம், குடும்பத்தை பார்க்கறதெல்லாம் செட் ஆகாத விஷயம். அதனால என்ன பண்ணலாம், நம்ம வீட்டில் இருந்தே ஏதாவது ஒரு தொழில் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணும்போது இந்த YouTube சேனல் ஆரம்பிக்கிறது எனக்கு வந்து பெஸ்ட்டாக தோணுது. அதனால் நீங்கள் ஸ்டார்டிங் எனக்கு வந்து நிறையா விஷயம் சொல்லித்தரதுக்கு ஆள் இல்லை. இதில் வந்து குறிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு ஒரு நிறையா வீடியோஸ் பார்த்தேன், இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக ஒரு மோட்டிவேட்டடாக எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்த ஒரு சேனல் அப்படின்னா கனி தமிழ் டெக். அந்த சேனல் மூலியமாக தான் நான் கொஞ்சம் நிறையா கற்றுக்கிட்டேன். ஒரு எனக்கு என்ன ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அவங்கள்ட்ட ஒவ்வொரு விஷயம் கேட்கும்போதும் அவங்க ஏன்னா பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க. இப்படி இப்படி பண்ணுங்க, இப்படி இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. என்னோடய சேனல்லாம் வச்சு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அப்படி நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், சரி இந்த வீடியோ இப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணலாம், அவங்க அவங்க சொல்கிற மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட அவங்களோட வீடியோஸ் பார்த்து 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 ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு பண்ணினேன். அதனால கனித்தமிழ் டெக் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அது மாதிரி நீங்களும் அந்த உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அவங்களோட சேனல் அது ஆரம்பத்தில் இருந்தே பாருங்கள். நல்லா தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு புரியாத விஷயத்த நீங்கள் அவங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. அதனால் ஒவ்வொரு கேர்ள்ஸ் எல்லாத்துக்குமே சொல்லுவேன். கேர்ள்ஸ்னால் இப்போ வந்து ஃபேமிலியில் இருக்கவங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க, அப்படி இருக்கவங்க, இப்போ வந்து டியூட்டிக்கு போயிட்டு வெளியில் வேலைக்கு போகிறவங்க கூட அப்படி பண்ணலாம். உங்களுக்கு டைம் கிடைக்கிற போது ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி நம்ம ஏதாவது முடிஞ்சது ஒரு ஷார்ட்ஸோ இல்லை வீடியோவோ அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளுக்கு வியூஸ் போகும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம முன்னேற ஆரம்பிப்போம். உடனே முன்னேற முடியாது. அதனால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஜெயிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நான் ஜெயிச்சு ஜெயிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு மறுபடியும் உங்களுக்கு நான் வீடியோஸ் இதை சம்மந்தமாக வீடியோஸ் போடுவேன், பாருங்கள். வாரத்தில் மூணு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் மேலே டெய்லியும் ஷார்ட்ஸ் போடுறேன். லைவ் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மதியத்தில் போட்டுட்ருக்கேன் ஒன் ஓ கிளாக் மேலே. எல்லாத்தையுமே பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நான் ஒரு மோட்டிவேட்டடாக தான் சொல்கிறேன். கேர்ள்ஸ்க்கு, அதாவது லேடிஸ்க்கு, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்காக ஒரு இது ஒரு அட்வைஸாகவே எடுத்துக்கோங்க, சரிங்களா? நீங்கள் வந்து வீட்டில் இருந்துட்டு குழந்தைய ஹஸ்பண்ட் எல்லாம் வீட்டுக்கு வேலைக்கு போனதுக்கப்புறமே உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்ல, வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமே உங்களுக்கு ஃப்ரீ டைமில் கொஞ்ச நேரம் ஒதுக்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. நீங்கள் வந்து பத்து ரூபா அவங்ககிட்ட போய் நிற்க தேவையில்லை. நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணாலும் உங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you friends. Kanithamizh tech sister உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.